இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜ அம்பலம் அவரது காலை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வந்திருக்கப்போ. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி RKS கொம்பன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கல்வெட்டுமேடு அன்புச்செழியன் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வெளிவீரட்டிற்கு பட்டம் பெற்ற
கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி அடி நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருநீர நாயகனா.
கட்டுடல் மேனியா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெய்வ திரு KR ராஜாங்கம் சார்பாக டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தெய்வ திரு KR ராஜாங்கம் சார்பாக நடத்தப்படுகின்ற இந்த மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கல்வெட்டுமேடு அன்புச்செழியன் அவரது வெள்ளையன் காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார், வெல்ல
வெல்ல போவது யார்? மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் கல்வெட்டு மேடு அன்பு செழியன் அவரது வெள்ளையன் காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு அடி நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு,
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மன்னாம் சிவகங்கை மண்ணிலே புண்ணிய பூமியாம் கள்ளர் வலசை மண்ணிலே தெய்வ திரு மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அன்பு அப்பா KR ராஜாங்கம் அவரது முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தமிழரின் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கல்வெட்டுமேடு அன்பு செழியன் அவரது வெள்ளையன் காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டி நெத்திக்கு அடி நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மானாமதுரை துணை சேர்மன் அன்பு அண்ணன் எஸ் பாலசுந்தரம் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக KR ராஜாங்கம் தம்பி கள்ளர் வலசை மானாமதுரை ECR குழுமம் KR Sundarapandian சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை எங்கப்பா சீடியரை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த
மானாமதுரை காவல் ஆய்வாளர் திருமிகு அலெக்ஸ்ராஜ் அவர்களை விழாக்குழுவினர் சார்பில் அன்போடு வரவேற்கின்றோம். மானாமதுரை இன்ஸ்பெக்டர் திருமிகு அலெக்ஸ்ராஜ் ஐயா அவர்களை வருக என்று வரவேற்கின்றோம்.
அண்ணே மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.